திமுக ஆட்சிக்கு வந்தா கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இந்த மூணு சியும் இருக்காதுன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சரும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்தாரு. இப்போ அந்த கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இதன் அடிப்படையில் தான் கே என் நேரு அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட சொல்லி அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. அமலாக்கத்துறை எந்த அடிப்படையில் எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்கன்னா, கே என் நேரு அவர்களுடைய துறையா இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சி துறையில தூய்மை பணியாளர்களை அவுட் சோர்சிங் செய்வது, தூய்மை பணியாளர்களுக்கான வீடு கட்டி கொடுப்பது, அதே போல குளங்கள், நீர்நிலைகளை அமைப்பது, சாலைகள் அமைப்பது, இதற்கான டெண்டர் கொடுப்பதுல ஒரு ஒப்பந்த புள்ளி வைப்பாங்க இல்லையா, ஒப்பந்த புள்ளி வச்சு டெண்டரை வந்து வெளிப்படைத்தன்மை நடத்தி எந்த நிறுவனம் குறைவா அரசு கொடுத்துக்கிற கிரைட்டீரியாவை ஏற்றுக்கொண்டு குறைவா டெண்டரை கோட் பண்றாங்களோ அவங்களுக்கு டெண்டர் கொடுக்கணும். இதுதான் முறை, இதான் சரி. ஆனா இந்த டெண்டர் ஒப்பந்த புள்ளி அறிவிப்பதற்கு முன்பாகவே எந்த நிறுவனம் டெண்டர் எடுக்க போகுதோ அந்த நிறுவனம் கே என் நேரு அவர்களுடைய உதவியாளர் செல்வமணி, சின்ன ரமேஷ், பெரிய ரமேஷ், ஏனே சின்னவனே ஏ பெரியவனே அப்படிங்கிற மாதிரி சின்ன ரமேஷ் பெரிய ரமேஷ்ங்கிற அந்த ரெண்டு பேரு இந்த செல்வமணி இவர்களோடும் கே என் நேரு அவர்களோடும் பேசிய அலைபேசி உரையாடல்களை ஈடி எடுத்துருச்சு. அப்ப இந்த டெண்டரை டெண்டர் அறிவிப்புக்கு முன்னாடியே அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு சொல்லி அவங்ககிட்ட ஏழுல இருந்து பத்து விழுக்காடு கமிஷனை ஒவ்வொரு நிறுவனங்களையும் வாங்கியிருக்காங்க.